வணக்கம். பாகிஸ்தானின் பதிமூன்று பேர் கொண்ட ஒரு குழு அமெரிக்காவின் வாஷிங்டனுக்கு செல்கிறது. அவர்களின் நோக்கம் அமெரிக்காவுடன் சில ஆயுத ஒப்பந்தங்களை பேசுவதாகும். குறிப்பாக வான் பாதுகாப்பு அமைப்புகள் உட்பட உள்ளவற்றை அமெரிக்காவிடம் கேட்கிறார்கள் அவர்கள். சமீபத்தில் இந்தியாவுடன் ஏற்பட்ட மோதலில் சீனாவிடமிருந்து வாங்கிய வான் பாதுகாப்பு அமைப்புகள் தோல்வி அடைந்ததை உணர்ந்துவிட்டது பாகிஸ்தான். இந்தியாவின் ஆயுதங்களை தடுக்க அந்த அமைப்புகளால் முடியவில்லை என்பதை தெரிந்து கொண்டுள்ளது பாகிஸ்தான் இப்போது. அதனால் அமெரிக்கா ஆயுதங்கள் வாங்க தீர்மானித்துள்ளது அந்நாடு. இந்தியா பாகிஸ்தான் மோதலை முடிவுக்கு கொண்டு வந்தது ட்ரம்ப் தான் என்று கூறி அவரது நிர்வாகத்தை புகழ்ந்து அமெரிக்காவின் ஆதரவை பெற முயற்சிக்கிறது பாகிஸ்தான். அதன் மூலம் அமெரிக்க ஆயுதங்களை பெற முடியுமா என்பதுதான் பாகிஸ்தானின் முக்கிய நோக்கமாகும். இதற்கிடையில் சில முக்கியமான விஷயங்களை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளது பாகிஸ்தான். அமெரிக்காவிற்கு செல்லும் அந்த குழுவின் முக்கியமானவர்களில் ஒருவராவார் முசாதிக் மாலிக் என்பவர். முசாதிக் மாலிக் சாதாரண ஒரு தலைவர் மட்டுமல்ல, பாகிஸ்தானின் ஒரு பெடரல் மினிஸ்டர் ஆவார். அவர் ஒரு காணொலியில் கூறியுள்ளார், இந்தியா எண்பது போர் விமானங்களுடன் பாகிஸ்தானை தாக்க வந்தது. அவை நானூறு ஏவுகணைகளை சுமந்து கொண்டு வந்தன என்றும் அவற்றில் பெரும்பாலானவை அணு ஆயுதங்களை ஏந்தியவை என்றும் கூறுகிறார் மாலிக். பாகிஸ்தானுக்கு என்ன நேர்ந்ததென்று நீங்கள் பார்த்தீர்கள். பாகிஸ்தானிடம் போதுமான வான் பாதுகாப்பு அமைப்புகள் இல்லாவிட்டால் இன்று பாகிஸ்தானில் எதுவும் இருந்திருக்காது. அந்த அளவு ஆயுதங்களுடன் இந்தியா பாகிஸ்தானை தாக்க வந்தது. இந்தியாவிடம் உள்ள ஆயுதங்கள் மிகவும் மேம்பட்டவையாகும், அதிசக்தி வாய்ந்த ஆயுதங்களும் ஆகும். அந்த அளவு மேம்பட்ட ஆயுதங்களை நீங்கள் தாருங்கள், நீங்கள் சொல்லும் தொகை கொடுத்து நாங்கள் வாங்க தயார், பாகிஸ்தானை காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சி கொண்டு மாலிக் பேசிய காணொலி வைரலாகி உள்ளது. பிலாவல் பூட்டோ உட்பட உள்ள குழுவின் அங்கமாவார் இந்த மாலிக் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இந்தியாவின் நடவடிக்கை பாகிஸ்தானிகளை மிகவும் பயப்படுத்திய ஒரு தாக்குதல் என்றும் அவர்கள் காலை பிடித்து கெஞ்சிதான் போரை நிறுத்தினார்கள் என்றும் அவர்களே ஒப்புக்கொண்டுள்ளார்கள். இப்போது அந்த அளவு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது இந்தியா அவர்கள் மீது. பாகிஸ்தானுக்கு மிக பெரும் அளவில் சேதங்கள் ஏற்பட்டிருந்தன. அவர்களிடம் இருந்த ஏதோ ஒரு சில வான் பாதுகாப்பு அமைப்புகளை வைத்துத்தான் சமாளித்தார்கள். அதுவும் முழுமையாக தோல்வியடைந்த முயற்சியாக இருந்தது பாகிஸ்தானுக்கு. அதனால் இந்தியாவை எதிர்கொள்வதற்கு நவீன ரக ஆயுதங்கள் தர வேண்டும் என்று கேட்கிறது பாகிஸ்தான். அதற்கிடையிலும் இந்தியா மக்கள் வசிக்கும் பகுதிகளில் தாக்குதல் நடத்தியது என்ற பொய்யான விஷயங்களையும் சொல்கிறார்கள் பக்கிகள். ஐந்து ஏவுகணைகள் வீதமுள்ள எண்பது விமானங்கள் குறிவைக்கும் போது அதை எப்படி எதிர்கொள்ள முடியும்? அதற்கு பாகிஸ்தானிடம் போதுமான ஆயுதங்கள் இல்லை என்று கேட்கிறார்கள் பக்கிகள். சீனா கொடுத்த H Q nine sixteen B போன்ற வான் பாதுகாப்பு அமைப்புகள் எல்லாம் முற்றிலும் தோல்வியடைந்ததை காண முடிந்தது. அவற்றால் இந்திய ஏவுகணைகளை தடுக்க முடிந்திருக்கவில்லை. அந்த வான் பாதுகாப்பு ஏவுகணைகளால் பிரம்மோஸ் ஏவுகணைகளை தடுக்க முடியாது என்று சீனாவே சமீபத்தில் ஒப்புக்கொண்டிருந்தது. இந்தியாவின் தாக்குதல்களை தடுக்க முடியாமல் போனதும் அதனால் பாகிஸ்தானுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டிருப்பதும் அவர்கள் உண்மையை உணரும்படி செய்துள்ளது. அதில் சீனா மீது பெரும் அதிருப்தியில் உள்ளது பாகிஸ்தான். காரணம், சீன ஆயுதங்களை கண்ணடைத்துக் கொண்டு நம்பியிருந்தது பாகிஸ்தான் நாடு. அது அவர்களுடைய ஒரு தவறாக கருதுகிறார்கள் பாகிஸ்தானிகள். ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியா பாகிஸ்தானின் பல முக்கிய இலக்குகளை தாக்கி அழித்தது. அதனால் பாகிஸ்தான் அமெரிக்காவிடம் உதவி கேட்டது. அமெரிக்கா இந்தியாவை அழைத்து பாகிஸ்தான் போர் நிறுத்தம் செய்ய தயாராக இருப்பதாக அறிவித்தது. ஆனால் இந்தியா மூன்றாம் தரப்பு தலையிட தேவையில்லை, பாகிஸ்தான் நேரடியாக பேசினால் போதும் என்று கூறி ட்ரம்பின் தலையீட்டை ஏற்கவில்லை. அதனால் அமெரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே சிறிய அதிருப்தி ஏற்பட்டது. அதனால் பாகிஸ்தான் இந்தியாவை அழைத்து மன்னிப்பு கேட்டு சண்டை நிறுத்தம் கோரியது. இந்தியா சரியென்று சண்டை நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டது. பாகிஸ்தான் உடனே அமெரிக்காவிடம் தெரியப்படுத்தியது. டொனால்ட் ட்ரம்ப் தாம் தான் சண்டை நிறுத்தத்திற்கு காரணம் என்று தெரிவிக்கிறார். அதை இந்தியா மறுத்தது. அதனால் இந்தியா அமெரிக்கா இடையே சிறிய அளவிலான அசுவாரஸ்யம் உருவானது. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி பாகிஸ்தான் ட்ரம்பை மகிழ்வித்து அமெரிக்க ஆயுதங்களை பெற முயற்சிக்கிறது. குறிப்பாக தாட் உட்பட உள்ள வான் பாதுகாப்பு அமைப்புகளை பெற முடியுமா என்று முயற்சிக்கிறார்கள் பக்கிகள். ஆனால் பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா முக்கிய வான் பாதுகாப்பு அமைப்புகளை விற்குமா என்பது ஒரு கேள்வியாகும். எந்த நம்பிக்கையில் அல்லது துணிச்சலில் அமெரிக்கா தாட் போன்ற முக்கியமான ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு கொடுக்கும்? ஏனென்றால் பாகிஸ்தான் சீனாவுடன் நெருக்கமான உறவை வைத்திருக்கிறது. ஒரு தாய் மக்கள் போல் அவர்கள் காட்டிக்கொள்கிறார்கள். அமெரிக்க ஆயுதங்கள் சீனாவின் கைகளில் சேர்ந்தால் அதன் தொழில்நுட்ப ரகசியங்கள் வெளியாக வாய்ப்புள்ளது. அதையும் மீறி ஆயுதங்கள் கொடுத்தால் பின்னர் அந்த ஆயுதங்களுக்கு அமெரிக்கா காவலாளியாக கூடவே இருக்க வேண்டிய நிலை ஏற்படும். அமெரிக்காவின் முழுமையான மேற்பார்வையில் முழு கட்டுப்பாட்டின் கீழ் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஆனால் இந்தியாவை பகைத்து கொண்டு அதுபோல் கொடுக்க அமெரிக்கா தயாராகுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இப்போதைய நிலையில் சீன ஆயுதங்கள் இந்தியாவை எதிர்க்க போதுமானதல்ல என்று பாகிஸ்தான் புரிந்து கொண்டு விட்டது. இந்தியாவின் தாக்குதல் பாகிஸ்தானை மிகவும் பயமுறுத்தி உள்ளது என்பதும் தெளிவாகிறது. எண்பது விமானங்கள், நானூறு ஏவுகணைகள் என்று அவர் கூறிய அந்த ஒரு வாக்கியத்தில் இருந்தே பாகிஸ்தானின் பயம் தெளிவாகவே தெரிகிறது. ஜெய்ஹிந்த்.